நம்ம பார்க்க போகிறது ரெண்டாயிரத்தி இருபதில் ரிலீஸ் ஆன inmate zero அப்படிங்கிற ஒரு தாறுமாறான ஜாம்பி படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். படத்தோட ஒன்லைன் ஸ்டோரி என்ன, ஒரு தீவில் ஜெயில் இருக்குது. ஜெயிலுக்குள்ளே ஜாம்பி வந்துடுது. ஜெயிலில் இருக்க எல்லோரும் ஜாம்பியாக மாறிடுறாங்க.
தீவுக்குள்ளே எப்படி ஜாம்பி வந்துச்சு, மீதி இருந்தவங்க எப்படி தப்பிச்சாங்க அப்படிங்கிறதான் படத்தோட மீதி கதை.
மீதி இருந்தவங்க எப்படி தப்பிச்சாங்க அப்படின்னு படத்தை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். படத்தோட ஸ்டார்டிங்கில் நம்ம ஹீரோயினே அவங்க அம்மா கூட பீச்சில் இருக்கா. அவங்க அம்மா விட்டுட்டு கடலுக்குள்ளே நடந்து போயிட்டே இருக்கா. என்னை விட்டுட்டு எங்கே போகிறீங்க அப்படின்னு திடீர்னு எந்திரிச்சு ஓட ஆரம்பிக்கிறா. கண்ணை முழிச்சு பார்த்தா ஜெயிலில் இருக்கா. அவங்க அம்மா கூட இருந்த மாதிரி நினச்சி பார்த்துருப்பா போல. அங்கேருந்து நம்ம ஹீரோயினியை பெட்டில் கட்டி ஒரு டாக்டர் தள்ளிட்டு போயிட்டு இருக்கான். அதை பார்த்ததும் அவள் கத்த ஆரம்பிக்கிறா. கத்தாத அப்படின்னு வாயில் விரல வச்சு காட்டுறான். அப்படியே இன்னொரு டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போய் நீ எங்கேருந்து வந்த, எப்படி நீ ஜெயிலுக்கு வந்தேன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. பேசிக்கிட்டு இருக்கும்போது காக்கா ஒன்று கண்ணாடியை உடச்சிட்டு உள்ளே வந்து விழுந்துரு. சத்தம் கேட்டு ஜெயில் செக்யூரிட்டி ரெண்டு பேர் உள்ளே வந்து பார்க்குறானுங்க. பார்த்துட்டு அதில் ஒருத்தன் காக்காயை அப்படியே சுவால மிதித்து குப்பை தொட்டியில் தூக்கி போட்டுறான். படத்தில் நம்ம ஹீரோயினி பேர் ஸ்டோன். அதுக்கப்புறம் நம்ம ஸ்டோனை கொண்டு ஜெயிலில் போட்டு பூட்டிடுறானுங்க. ஸ்டோனோட செல்மேட்டை ஒருத்தி வம்பிழுக்கிற வம்பிழுத்து சண்டையை கூப்பிட்றா. அப்படியே ரெண்டு பேருக்கு சண்டை வந்தது. சண்டை போட்டுட்டு இருக்கும்போது அவள் வந்து கத்தியை வச்சு காலை வெட்டிடுறா. அப்படியே ரெண்டு பேரும் கீழே விழுந்துடுறாங்க. ஸ்டோன் துணியை வச்சு அவள் கழுத்தை நெரிக்கிறா. அப்படியே அவள் மயங்கி விழுந்துடுறா. சத்தம் கேட்டு ஜெயில் போலீஸ் வந்து பார்க்குறானுங்க. ஸ்டோன் காலில் ரத்தம் வருது. ஸ்டோனை ஜெயில் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறானுங்க. என்னடா இது ஹாஸ்பிட்டலா இது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அங்கே டாக்டருங்கிற பேரில் ஒரு பொம்பளையை வச்சுருக்கானுங்க. அவன் என்னன்னா யார் எப்படி போனால் எனக்கு என்ன, சாப்பாடு தான் எனக்கு முக்கியம் அப்படின்னு தின்னு திங்கிறதே வேலையாக வச்சு
ஸ்டோனை பார்த்துட்டு அவளை அந்த பெட்டில் கட்டி போடுங்க, அப்போ தான் நான் அவளை வந்து பார்ப்பேன்னு சொல்கிறா.
ஸ்டோனை கூட்டிகிட்டு வந்தாலே ஒரு போலீஸு, அவன் தான் அவளை கட்டி போடுறான். என்னடா இது தெரியாமல் வந்து மாட்டிக்கிட்டோம் போல அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம ஹீரோயினியோட ரியாக்ஷன் இருக்குது.
டாக்டர்னு சொன்னேன் இல்லையா, சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும். அவள் ஸ்டோனை பார்க்குறதுக்கு போகிறா. பார்க்கும்போது கூட சாப்பாடை வாயில் வச்சுக்கிட்டு ஸ்டூலை தூக்க முடியாமல் தர தரன்னு இழுத்துக்கிட்டு போகிறான். ஸ்டோன் காலில் தையல் போட்டு விட்றா. வலி தாங்க முடியாமல் அவள் கத்துறா. அதெல்லாம் கண்டுக்காமல் அவள் பாட்டுக்கு தையல் போட்டுட்ருக்கா.
அப்போ அங்கே இன்னொருத்தனை கொண்டு வரானுங்க. கொண்டு வந்து இவனுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலை பாருங்க அப்படின்னு சொல்கிறானுங்க. இவ தையல் போட்டுக்கிருந்த பாதியில் அப்படியே எந்திரிச்சு போய் பார்க்குறா. அவன் கிட்டத்தட்ட பாதி ஜாம்பியாக மாறிடுறான். பயந்து போய் ஜெயில் வார்டனுக்கு கால் பண்ணி பார்க்குறா. கால் எடுக்கலை. ஸ்டோனை பாதியில் விட்டுட்டு போயிட்டாலே அங்கே வந்த ஒருத்தன் மீதி இருந்த தையலை போட்டு விட்றான்.
போட்டுட்டு அவன் போயிடறான். ஏற்கனவே ஒருத்தன் பாதி ஜாம்பியாக மாறி இருந்தான்னு சொன்னேன்ல, அவன் இப்போ முழு ஜாம்பியாக மாறிட்டான். அங்கே நம்ம ஸ்டோன் மட்டும்தான் இருக்கான். அந்த ஜாம்பியாக மாறினவன் பெட்டில் இருந்த இன்னொருத்தன் கழுத்தை கடிச்சு சாப்பிட்டுட்டு இருக்கான். பார்க்கவே பயங்கரமாக இருக்குது. ஸ்டோன் பயந்து போய் ஜாம்பி நம்மக்கிட்ட வந்துருமோ அப்படின்னு பயப்படுறான். ஸ்டோனை கொண்டு வந்து சேர்த்தான் இல்லையா ஒரு போலீஸு, அவன் சத்தம் போடாதுன்னு வாயை போத்திடுறான். பெட்டில் இருந்து அப்படியே அவளை வெளியே தள்ளிட்டு போயிட்டு இருக்கான். சத்தம் கேட்டு ஜாம்பி துரத்த ஆரம்பிக்குது. அந்த போலீஸ் கீழே விழுந்துடுறான். ஜாம்பி அவனை கடிக்க போது ஸ்டோன் அவன் துப்பாக்கியை எடுத்து ஜாம்பி நெத்திலேயே புல்லட் இறக்கிடுறான். ஜாம்பி அப்படியே செத்துருது.
அந்த ஹாஸ்பிட்டல் இருக்கிற அங்கே இருந்தவங்க எல்லாரும் ஜாம்பியாக மாறிடுறாங்க. அந்த டாக்டர் பொம்பளை உள்ளே வர்றா. பார்த்து பயந்து ஓட ஆரம்பிக்கிறா. அப்படியே கீழே விழுந்துடுறா. ஜாம்பி அவளையும் கடிச்சு அவளும் ஜாம்பியாக மாறிடுறா.
அதுக்கப்புறம் நம்ம ஸ்டோனுக்கு மீதி தையலை போட்டு விட்டாலையா ஒருத்தன், அவன் ஜெயிலோட வார்டனுக்கு கால் பண்ணி என்னை வெளியே போக விடுங்கன்னு சொல்கிறான். அதுக்கு அந்த வார்டன் கிளவி எதுவுமே சொல்லாமல் காலை கட் பண்ணிடுறா. அதுக்கப்புறம் ஜெயிலில் இருக்க எல்லா கைதிகளும் மொத்தமாக தட்டு டம்ளரை அடித்து சத்தம் போட்டுட்டு இருக்கானுங்க. சத்தம் கேட்டு ஜெயில் போலீஸ் என்னன்னு வந்து பார்க்குறானுங்க. அங்கேருந்த கைதிகளை ஒருத்தி வந்து எங்கள் விருப்பம் போல தான் நாங்கள் இருப்போம் அப்படின்னு சொல்கிறான். அங்கேருந்த போலீஸில் ஒருத்தன் உங்கள் எல்லாரையும் சுட்டு தள்ளுற ரைட்ஸ் எங்ககிட்ட இருக்குது, எல்லாரையும் சுட்டு தள்ளிடுவேன்னு சொல்கிறான். ஸ்டார்டிங்கில் ஒருத்தன் பாதி ஜாம்பியாக இருக்கும்போது ரெண்டு போலீஸ் வந்து சேர்த்தாங்களா, அதில் ஒருத்தனை ஜாம்பி அப்போவே அவனுக்கு கடிச்சிருது. அவன் இப்போ இங்கே தான் இருக்கான். அப்படியே ஜாம்பியா மாதிரி எல்லாரையும் கடிக்க ஆரம்பிக்கிறான். எல்லாரும் பயத்தில் ஓட ஆரம்பிக்கிறாங்க. ஹாஸ்பிட்டலில் ஜாம்பி கிட்ட இருந்து தப்பிச்சு நம்ம ஸ்டோனும் அந்த போலீஸும் இங்கே ஓடி வராங்க. இங்கேயும் ஜாம்பியை பார்த்துட்டு கிச்சனில் யாரும் இருக்க மாட்டாங்க அப்படின்னு எல்லாரும் கிச்சனுக்கு ஓட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அங்கே இருந்த ஒருத்தன் ஜாம்பியா மாதிரி பார்க்கவே கொடூரமாக இருக்கான். அந்த குண்டச்சி இருக்கால, அவன் அங்கே இருந்த கத்தியை எடுத்து ஒரே வெட்டா வெட்டிடுறா. கழுத்து துண்டாக போயிடுது. அங்கே இருந்த போலீஸ்காரன் கத்தியை கீழே போடுன்னு சொல்கிறான். போட முடியாதுன்னு இப்போ சொல்கிறான். நான் சொல்கிறத நீ கேளு, நான் சொல்கிறத நீ கேளு அப்படின்னு அவங்களுக்குள்ளே சண்டை போட ஆரம்பிக்கிறானுங்க. அப்போ அவங்க கூட இருந்த ஒருத்தியை ஜாம்பி கடிச்சிருது. அதை பார்த்துட்டு எல்லாரும் கிச்சனை விட்டு வெளியே ஓடிடுறாங்க. ஜெயிலோட வார்டன் ரூம்குள்ளே எல்லாரும் ஓடி வந்துடுறானுங்க. வார்டன் கிழவி இங்கே எதுக்கு வரீங்கன்னு கேட்குறா. எல்லாம் ஒன்னால தாண்டி ஒன்றை தான் முதல்ல கொல்லணும் அப்படின்னு அந்த குண்டச்சி சொல்கிறா.
கிழவி அந்த போலீஸ்காரன்ட்ட குண்டச்சியை சுட்டு தள்ளுன்னு சொல்கிறா. மிச்சம் இருக்கிறது நாங்கள் தான், எங்களையும் கொண்டுட்டு நீ என்ன பண்ண போகிற அப்படின்னு ஸ்டோன் கேட்குறா. இங்கேருந்து தப்பிக்கிறதுக்கு ஒரே வழி தான் இருக்குது. தீவுக்கு வெளியே நான் சொன்னால் ஹெலிகாப்டர் வரும், அதுலேருந்து தப்பிக்கலாம், இல்லைனா இங்கேருந்து தப்பிக்க வேறு வழியே இல்லை அப்படின்னு வார்டன் சொல்கிறா. அவங்க கூட இருந்த போலீஸ்காரன் சாம்பி கடிச்ச மாதிரி பண்ண ஆரம்பிக்கிறான். அவனை கொல்லாமல் ஸ்டோன் சேரில் கட்டி போட்டுறா. இவர் என்ன ஹாஸ்பிட்டலில் கூட்டிகிட்டு போய் உயிரை காப்பாற்றினாரு, இவரோட உயிரை யாராச்சும் காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லி அழுகிறா. பக்கத்தில் இருந்த டாக்டர் ஒருத்தன் இவரை காப்பாற்ற முடியாது அப்படின்னு சொல்லி துப்பாக்கியால் சுட்டு கொன்னுடுறான்.
அதுக்கப்புறம் ஜெயிலுக்கு வெளியே கொஞ்சம் பேர் மாட்டிக்கிட்டு இருக்கிறத சிசிடிவியில் பார்க்குறாங்க.
அவங்கள காப்பாற்ற நம்ம தான் போகணும்னு ஸ்டோன் கிளம்புறான். அந்த குண்டச்சி இருக்காளையா, என்னோட பொண்ணு வெளியே அங்கே தான் இருக்கா, நானும் வரேன்னு சொல்கிறா. அந்த வார்டன் கிளவி என்னோட சிஸ்டர் கேட்டுக்கு வெளியே தான் இருக்கா, நானும் வரேன்னு சொல்லிட்டு மூணு பேரும் வெளியே போகிறாங்க. அந்த டாக்டரும் துப்பாக்கி எடுத்துக்கு பின்னாடியே போகிறான். மீதி இருந்தாங்க வெளியே போனால் ஜாம்பி கடிச்சிரும், அதனால் நாங்கள் இங்கே இருக்கிறோம் அப்படின்னு வார்டன் ரூமில் இருந்துடுறாங்க. அந்த நாலு பேரும் போயிட்டு கேட்டை திறந்து பார்க்குறாங்க. அங்கே இருந்த ஒருத்தி தவிர பாக்கி எல்லாரும் ஜாம்பியாக மாறிடுறாங்க. அவளும் பயத்தில் உறைஞ்சு போயிருக்கா. அவளையும் காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. இந்த போலீஸ்காரன் இருக்காள, இவன் அங்கே இருந்த கைதிகளை ஒருத்திக்கிட்ட எனக்கு வெளியே போக வழி தெரியும், நான் சொல்கிறப்ப எல்லாரையும் கொல்லு, அப்போ தான் நான் உன்னை வெளியே கூட்டிகிட்டு போவேன் அப்படின்னு சொல்கிறான். அவளும் சரின்னு சொல்லிடுறா. ஸ்டோன் போயிட்டு இங்கே இருக்கிறவங்களுக்கு என்னதான் ஆச்சு அப்படின்னு வார்டன் கிட்ட கேட்குறா. வார்டன் கிழவி நாங்கள் இங்கே இருக்கிற மனுஷங்களை வச்சு மெடிக்கல் எக்ஸ்பிரிமெண்ட் பண்ணுறோம், அது இப்படி ஆகணும்னு நினைக்கல, எல்லாரும் சாக போகிறோம், வேற வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவ அவளையே துப்பாக்கி வச்சு சுட்டுடுறா. ஸ்டோன் வந்து தடுத்துடுறா. நீ கால் பண்ண ஹெலிகாப்டர் வரும்னு சொன்னல, கால் பண்ணி ஹெலிகாப்டரை வர சொல்லு அப்படின்னு ஸ்டோன் கேட்குறா. இங்கே பவர் கட் ஆயிடுச்சு, கால் பண்ண வெளியே போகணும், வெளியே போனால் கண்டிப்பாக செத்துருவோம், சாகிறத தவிர வேற வழியே இல்லை அப்படின்னு கிளவி சொல்கிறா. அப்போ அங்கே கிளவியோட சிஸ்டர் பாதி ஜாம்பியா மாதிரி உள்ளே வந்துடுறா. ஸ்டோன் அவளை ஷூட் பண்ண போறா. இவ என்னோட அக்கா, இவளை கொன்றாத அப்படின்னு சொல்லி கிளவி காலில் விழுந்து அழ ஆரம்பிக்கிறா. அவளை கொல்லாம கை வாயனை கட்டி கிளவி கூடவே வச்சிருக்கா. எல்லாரும் வெளியே போறாங்க.
முதல்ல ரெண்டு பேர் டீல் போட்டுக்கிட்டாங்களே, எல்லாரையும் நீ கொல்லு, நான் உன்னை வெளியே கூட்டிகிட்டு போகிறேன்னு. அதே மாதிரி எல்லாரையும் கொல்ல சொல்கிறான்.
சொல்லிட்டு கிழவியோட அக்கா இருக்கா இல்லையா, பாதி ஜாம்பி, அவளை சுட போகிறான். அவள் கழுத்துலே கடிச்சிடுறா. அவன் கழுத்தில் கையை வச்சுட்டு ஒரு ரூமுக்குள்ளே ஓடிடுறான். குண்டச்சி கத்தி எடுத்துக்கு பின்னாடியே போகிறான். கைதிக்கெல்லாம் எலக்ட்ரிக் ஷாக் கொடுப்பாங்களே ஒரு சேர், அதில் அவன் உட்காந்துடுறான். பின்னாடி வந்த குண்டச்சி மெயின் ஆன் பண்ணி விட்டுறா. அவன் அப்படியே ஷாக் அடித்து செத்துடுறான்.
அந்த டாக்டரோட டீலிங் போட்டாலே ஒருத்தி அவளை ஸ்டோனு ஊசியை வச்சு குத்திடுறா. அவள் அப்படியே மயங்கி கீழே விழுந்துடுறா. அதுக்கப்புறம் மீதி இருக்கவங்க ஃபோன் எந்த ரூமில் இருக்குது அப்படின்னு தேட ஆரம்பிக்கிறாங்க. கிழவி கூட இருக்காளையா பாதி ஜாம்பி, அவள் கொஞ்சம் கொஞ்சமாக முழு ஜாம்பியாக மாறிக்கிட்டு இருக்கா. என் சிஸ்டருக்கு என்னன்னாலும் பரவாயில்ல, நான் என் சிஸ்டர் கூட தான் இருப்பேன் அப்படின்னு அந்த கிழவி சொல்கிறா. சிஸ்டர் மேலே என்ன ஒரு பாசம். ஒரு வழியாக ஃபோன் இருக்க ரூமை கண்டுபிடிச்சிடுறாங்க. வார்டன் கால் பண்ணி ஹெலிகாப்டரை கூப்பிட்டுடுறா. பேசிகிட்டே இருக்கும்போது அவள் சிஸ்டர் அவரை கடிச்சிடுறா. வார்டனும் ஜாம்பியாக மாறிடுறா. கேட்லேருந்து ஒருத்தியை கூட்டிகிட்டு வந்தாங்கல்ல, அவளும் ஜாம்பியாக மாறி குண்டச்சியை கடிச்சிடுறா. அந்த குண்டச்சி அவளை கட்டி பிடிச்சிக்கிட்டு இங்கேருந்து நீ போயிடு ஸ்டோன்னு சொல்கிறா. அப்படியே அவளை பிடிச்சிக்கிட்டு அந்த எலக்ட்ரிக் ஷாக் சேர் இருக்குல்ல, அதில் உட்காந்து அந்த ஒயரை எடுத்து வாயில் வச்சு கடிச்சிடுறா. தீவில் நம்ம ஸ்டோனை தவிர எல்லாரும் ஜாம்பியாக மாறிட்டாங்க. சத்தம் கேட்டு எல்லா ஜாம்பியும் ஓடி வருது. அங்கேருந்து அவள் ஜெயிலை விட்டு வெளியே ஓடிடுறா. வார்டன் சொன்ன மாதிரி ஹெலிகாப்டர் வந்துடுது. ஹெலிகாப்டரில் நம்ம ஸ்டோனை மட்டும் ஏற்றிட்டு கிளம்புறாங்க.
போயிட்டு இருக்கும்போது அவங்க அம்மாவை நினச்சி பார்த்து அழுகிறா. அப்படியே அவளும் ஜாம்பியாக மாறிடுறா. அதோட இந்த படம் முடியுது.
படத்தோட ஸ்டார்டிங்கில் ஒருத்தன் பாதி ஜாம்பியாக இருக்கும்போது கொண்டு வந்து சேர்த்தான் இல்லையா, அந்த போலீஸ்காரனை அவன் அப்போவே கடிச்சிடுறான். அங்கேருந்து தான் ஜாம்பி பரவ ஆரம்பிக்குது. இவன் எப்படி ஜாம்பியாக மாறினானா, வார்டன் கிழவி தான் சொன்னான்ல, நாங்கள் மனுஷங்களை வச்சு எக்ஸ்பிரிமெண்ட் பண்ணுறோன்னு, அதில் தான் அவனும் ஜாம்பியாக மாறிட்டான்.
இந்த படத்துக்கு four point three I M D B rating கொடுத்துருக்காங்க. படத்தை கண்டிப்பாக பார்க்கலாம், ஒரு ஒர்த்தான மூவி.
இந்த படத்துக்கு கம்மியான ரேட்டிங் தான் கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இந்த படம் தமிழ் டப்லேயே அவைலபிளாக இருக்குது. படம் ஃபுல்லாக ஜாம்பி கடிக்கிறது திங்கிறதுன்னு கொடூரமாக எடுத்திருப்பாங்க. படம் எப்படி இருந்துச்சு, அடுத்து என்ன படத்தை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணலாம்னு கமெண்ட் பண்ணுங்கள்.